பிரியமான சகோதரனே சகோதரி, பாதைகளை மாற்றுகிறார் கர்த்தர். உங்களுடைய பாதைகளை வித்தியாசமா உங்களை இன்றைக்கு நடத்துறேன்னு சொல்லி மாற்றேன்னு சொல்லி தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் மூன்று ஆறு, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் பாதை சரியான பாதையில தான் நீங்கள் போயிட்டு இருக்கீங்களா, இல்லை அப்படின்னா எப்படிப்பட்ட பாதையில் போறீங்க அப்படின்னு ஒரு குழப்பத்தோடு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் பாதைகளை நான் மாற்றுவேன். ஏன்னா நீங்கள் அவரை நினைத்து கொண்டே இருக்கிறபடினால. நான் கரெக்டாக போகிறேனா, இந்த நான் போகிற வழி கரெக்டு தானா, இல்லைன்னா என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமா, இந்த சூழ்நிலையில் நான் கரெக்டாக தான் ஸ்டெப் எடுத்து வைக்கிறோமா, ஃபேமிலியை கரெக்டாக ஸ்டெப் எடுத்து வைக்கிறோமா, ஃபேமிலியை அந்த காரியத்தை செய்கிறோமா, கரெக்டாக செய்கிறோமா, இல்லைன்னா தப்பாக செய்கிறோமா அப்படின்னு குழப்பிட்டே இருக்கீங்கல்ல. ஆண்டவர் சொல்கிறாரு, பாதையே மாத்துறாராம், உங்கள் ரூட்டை அவர் மாத்துறாராங்க. நீ நினைக்கிறீங்க நம்ம இப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை, உன் பாதையை நான் தலைகீழ மாத்துறேன். ஆண்டவர் சிலருடைய பாதைகளை மாத்துறேன்னு சொல்றார். உங்க பிள்ளைகளுடைய பாதையை மாத்துறார். பாதையை மாத்துறாருன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அவருக்கு பிடிச்சமான பாதையில அவர் கூட்டு போறாருங்க. அவருக்கு என்ன பிடிக்குமோ அந்த பாதையில உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் நடத்துவேன் என்று சொல்லி உங்கள் பாதைகளை மாற்றுகிறவர் தீர்க்க தரிசனமே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.